கிறிஸ்துக்குள் பிரியமான சகோதர சகோதரி யாவருக்கும் நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் வாழ்த்துக்கள். பிதாவாகிய தேவனுடைய அன்பும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானம் உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. அப்போஸ்தலர் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தை நாம் வாசிக்கிறோம். எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம், அருமையான ஒரு வசனம். அப்போஸ்தலர் பதினொன்னு இருபத்தி ஆறு.
அவர்கள் ஒரு வருஷ காலமாய் சபையோடே கூடியிருந்து அநேக ஜனங்களுக்கு உபதேசம் பண்ணினார்கள். முதல் முதல் அந்தியோகியாவிலே சீஷர்களுக்கு கிறிஸ்தவர்கள் என்கிற பெயர் வழங்கிற்று.
முதல் முதலாக அந்தியோகியா பட்டணத்திலே கிறிஸ்தவர்கள் என்ற பெயர் வழங்கிற்று. யார் இந்த கிறிஸ்தவர்கள்? அப்போஸ்தலர்களாலே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அப்போஸ்தலர்களாலே, குறிப்பாக பவுலினாலே அந்தியோகியா பட்டணத்திலே சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டு அங்க இருக்கிற ஜனங்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவர்கள் அந்த சபையிலே ஒரு வருஷ காலமாக அந்த சபையிலே கூடி வந்து ஒரு அருமையான ஒரு காரியத்தை அவர்கள் செய்திருக்கிறார்கள். அதனால அந்த ஊர் மக்கள் எல்லாம் அவர்களை பார்க்கும்போது அவர்களுக்கு ஒரு என்னன்னு சொல்லி கூப்பிடுறாங்க, கிறிஸ்தவர்கள் என்று அழைக்கிறார். Bible ல கிறிஸ்தவன் என்ற சொல் முனே மூணு இடத்துலதான் இருக்கு. இப்ப வாசிச்சு நம்ம அப்போஸ்தலர் பதினொன்னு இருபத்தி ஆறு, அப்போஸ்தலர் இருபத்தி ஆறு இருபத்தி எட்டு. அகிரிப்பா ராஜா பவுலை கூப்பிடுறான். பவுல் வந்து அவனுக்கு உபதேசம் பண்றான். அப்ப அவன் சொல்றான், என்னை கொஞ்சம் குறைய கிறிஸ்தவனாக மாற்ற முயற்சிக்கிறாய் அப்படின்னு அவன் சொல்றான். அதே போல இப்ப நம்ம வாசிச்ச ஒன்று பேதுரு நான்காம் அதிகாரம் பதினாறாவது வசனத்துல நம்ம வாசிக்கிறோம், ஒருவன் கிறிஸ்தவனாய் இருப்பானே ஆனால் அவன் பாடுபட வெட்கப்படக்கூடாது என்று நாம் வாசிப்போம். கிறிஸ்தவர்கள் அப்படின்ற ஒரு பெயர் Bible ல கொஞ்சோண்டு இடத்துலதான் இருக்கு. அப்ப இந்த யார் இந்த கிறிஸ்தவர்கள்? இந்த உலகத்துல நம்ம பாக்குறோம், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அடையாளம் இருக்கு. ஒரு சில பேரு இந்த காவி ட்ரெஸ் போட்டிருப்பாங்க, அவங்கள பார்த்தோன்னே நமக்கு தெரிஞ்சிடும், ஓ இவங்க இன்னாலுதான். ஒரு சில பேர் தலையில குல்லா போட்டிருப்பாங்க, அதை வச்சு நம்ம சொல்லிடுவோம், ஓ இவங்க இன்னாலுதான். கிறிஸ்தவர்களுடைய அடையாளம் என்ன? ஒரு ஆழமான ஒரு சிந்தனைக்குள்ளாக நம்ம வருவோம். கிறிஸ்தவர்களுடைய அடையாளம் என்ன? கழுத்துல தங்க கலர்ல பயங்கரமா மின்ற மாதிரி ஒரு சிலுவை போட்டிருந்தா அவன் ஒரு கிறிஸ்தவனா? கிறிஸ்தவ பெயரை தரித்திருந்தால் அவன் ஒரு கிறிஸ்தவனா? உங்க பேர் என்னன்னு கேட்டா ஜான் அப்படின்னு சொன்னோடனே, ஓ தெரிஞ்சிரு இவர் கிறிஸ்தவர் தான். உங்க பேர் என்னன்னு ஜோசப் அப்படின்னு சொன்னோடனே, ஆ தெரிஞ்சதா இவர் கிறிஸ்தவன் தான். அதுவா ஒரு கிறிஸ்தவனுடைய அடையாளமாக இருக்க முடியும்? கிறிஸ்தவ பேரை தாங்கி இருக்கிறதுனால நான் ஒரு கிறிஸ்தவனா? கிறிஸ்துவனுடைய அடையாளத்தை நான் என் உடல்ல போட்டிருக்கிறேன், ஒரு தங்கத்துல ஒரு சிலுவை மாட்டியிருக்கேன், அல்லது சிலுவை மாதிரி செஞ்ச ஒரு மோதிரத்தை மாட்டியிருக்கேன், இதெல்லாம் என்னுடைய அடையாளமா அப்படின்னு பார்க்கும்போது வேதத்தின் பிரகாரம் அடையாளம் அல்ல. அப்போ நான் என்னை கிறிஸ்தவன் என்று நான் எப்படி என்னை காண்பித்துக் கொள்கிறேன்? இந்த உலகத்துக்கு நான் எப்படி நான் காண்பிக்கிறேன்? ரொம்ப முக்கியம். நான் இந்த பூமியிலே நான் வாழும் போது நான் எப்படி என்னை மற்றவர்கள் பார்த்து என்னை கிறிஸ்தவன் என்று அழைக்கணும்? நான் செய்கிற அல்லது என்னுடைய உடலில் இருக்கிற அடையாளத்தை வைத்து அவன் என்னை கிறிஸ்தவன் என்று சொல்லணுமா, அல்லது என்னுடைய பெயரை வைத்து அவன் கிறிஸ்தவன் என்று சொல்ல முடியுமா? இல்ல, Bible வேதம் நமக்கு அப்படி சொல்லல. அப்ப நான் என்னை கிறிஸ்தவன் என்று நான் எப்படி என்னை வெளிப்படுத்த ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம அப்போ அப்போஸ்தலர் பதினொன்னு இருபத்தி ஆறுல நம்ம வாசிச்சோம், முதல் முதலாக அந்தியோகியா பட்டணத்தில் எல்லோருக்கும் கிறிஸ்தவர்கள் என்ற பெயர் வழங்கப்பட்டது. சரி, அவர்களுக்கு எப்படி அந்த கிறிஸ்தவர்கள் என்ற பெயர் வந்துச்சு? எப்படி அவர்களுக்கு பார்த்த உடனே அவர்கள் கிறிஸ்தவர்கள் என்று அழைத்திருக்கிறார்கள்? அந்தியோகியா பட்டணத்துல ஒரு ரோட்ல ஒரு ஒரு ஆள் நடந்து போயிட்டு இருக்கு. அப்ப அங்க இருக்கிறவங்களை பார்த்தோம், இவன் ஒரு கிறிஸ்தவன் அப்படின்னு அங்க இருக்கிறவங்க அவனை பார்த்து சொல்றான். எப்படி அவனை கிறிஸ்தவர்கள் என்று அழைத்தார்கள்? அந்த வசன பகுதியில ரொம்ப அருமையான காரியங்கள் இருக்கிறது. சரி, இப்ப இந்த வசனத்துல மூன்று காரியங்கள் இருக்கு. ஒண்ணு, அந்தியோகியா பட்டணம், இன்னொன்று கிறிஸ்தவர்கள். இந்த கிறிஸ்தவர்கள் அப்படின்ற வார்த்தையை ரெண்டா பிரிச்சு, ஒன்று கிறிஸ்து, என்று அவர்கள். அந்தியோகியா பட்டணம், இன்னொன்னு கிறிஸ்து, இன்னொன்னு அவர்கள். அந்த பகுதியை மூணா பிரிச்சு. இப்ப இந்த அந்தியோகியா அப்படின்றது என்ன அப்படின்னு பாருங்க. அந்தியோகியா அப்படின்னா நன்மைக்கு எதிரான அப்படின்னு அர்த்தம், சரிங்களா? இப்போ இப்போ அந்தி கிறிஸ்து அப்படின்னா என்ன? கிறிஸ்துக்கு நேர் எதிரானவர் தான் அந்தி கிறிஸ்துன்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அதே போல அந்தியோகியா அப்படின்னா யோக்கியமானதுக்கு நேர் எதிரான அப்படின்ற அர்த்தம் தான் அந்த அந்தியோகியா அப்படின்ற ஒரு பெயர். இப்ப அந்தியோகியா அப்படின்னும் போது நன்மையானது அல்லது நேர்மையான ஒரு நல்லது அப்படின்றதுக்கு நேர் எதிரான ஒரு பட்டணம் என்று பொருள்படக்கூடியதா இந்த அந்தியோகியா. இப்போ அப்படி அந்த அர்த்தத்துல நான் பார்க்கும்போது இந்த அந்தியோகியா ஒரு கிரேக்க பட்டணமா இருக்குது. அங்கே பார்க்கலாம் அநியாயமான காரியங்கள், அக்கிரமான காரியங்கள், நியாயமற்ற செயல்கள் எல்லாம் நடக்கும். அதனாலதான் அந்த பட்டணத்துக்கு அந்தியோகியா அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. அதுல ஒரு சாதாரணமா இருக்கிற ஒரு நல்லது கூட அந்த அந்த ஊர்ல நடக்காது. அந்த மாதிரி ஒரு பட்டணமாக அந்த பட்டணம் இருக்கிறது. ஆனால் அந்த பட்டணத்திற்கு பவுல் சுவிசேஷத்தை அறிவிக்கிறார். அதே பதினோராம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை நாம் வாசிக்கலாம்.
ஸ்தேவான் நிமித்தமாய் எழும்பின உபத்திரவத்தினாலே சிதறப்பட்டவர்கள் சுவிசேஷ வசனத்தை யூதர்களுக்கே அன்றி மற்ற ஒருவருக்கும் அறிவியாமல் பெனிக்கே நாடு, சீப்புரு தீவு, அந்தியோகியா பட்டணம் வரைக்கும் சுற்றித் திரிந்தார்கள்.
உம் சரி, அதை அடுத்த வசனம் வாசிங்க. இருபது.
அவர்களில் சீப்புரு தீவாரும் சிரேனே பட்டணத்தாரும் ஆகிய சிலர் அந்தியோகியா பட்டணத்துக்கு வந்து கிரேக்கருடனே பேசி கர்த்தராகிய இயேசுவை குறித்து பிரசங்கித்தார்கள்.
பிரசங்கித்தார்கள். சரி, இப்ப பாருங்க, அந்தியோகியா பட்டணத்துல யாரா இருக்காங்க? யூதர்கள் இருக்கிறாங்க, கிரேக்கர்கள் இருக்கிறாங்க. அவர்கள் எல்லோருக்கும் சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இருபத்தி ஓராவது வசனம் வாசிங்க.
கர்த்தருடைய கரம் அவர்களோடே இருந்தது.
கர்த்தருடைய கரம் அவர்களோடு இருந்தது.
அநேக ஜனங்கள் விசுவாசிகளாகி கர்த்தரிடத்தில் திரும்பினார்கள்.
உம் அநேக ஜனங்கள் விசுவாசிகளாகி கர்த்தரிடத்தில் திரும்பினார்கள். எந்த பட்டணத்துல? அந்தியோகியா பட்டணத்துல. பவுல் போய் யூதர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கிறாரு, கிரேக்கர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கிறார். அதையெல்லாம் கேட்டுட்டு அவர்கள் என்ன, கர்த்தரிடத்தில் திரும்புகிறார்கள். கர்த்தரிடத்தில் அதிக அதிகமாய் விசுவாசிகளாக மாறுகிறார்கள். அவர்கள் தங்களுடைய பாவ வழிகளை விட்டு திரும்புகிறார்கள், தேவனிடத்திலே திரும்புகிறார்கள். அந்த ஊர் நான் சொன்னது போலவே அநியாயங்களும் அக்கிரமங்களும் நிறைந்த அந்த பட்டணத்திலே, பாவங்கள் நிறைந்த அந்த பட்டணத்திலே அவர்கள் எல்லோரும் தங்களுடைய பாவ வழிகளை விட்டு தேவனிடத்திலே திரும்புகிறார்கள். திரும்பினார்கள் இல்லையா, அவர்களுக்கு தான் என்ன பேரு? கிறிஸ்தவர்கள் என்ற பெயர். இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வாசி.
எருசலேமில் உள்ள சபையார் இந்த காரியங்களை குறித்து கேள்விப்பட்ட போது அந்தியோகியா வரைக்கும் போகும்படிக்கு பர்னபாவை அனுப்பினார்கள். அவன் போய் சேர்ந்து தேவனுடைய கிருபையை கண்டபோது சந்தோஷப்பட்டு கர்த்தரிடத்தில் மன நிர்ணயமாய் நிலைத்திருக்கும்படி எல்லாருக்கும் புத்தி சொன்னான்.
இப்போ எருசலேம் பட்டணம் எங்கேயோ இருக்குது, அந்தியோகியா பட்டணம் எங்கேயோ பல மைல் தூரம். அப்போ பாருங்க, எருசலேம்ல தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறாரு. அந்த சுத்தி உள்ள அந்த யூதேயா கலிலேயா பட்டணத்துல இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அங்கதான் அவர் ஊழியம் செய்தார், அங்கதான் அவர் பாடுபட்டார், அங்கதான் மரணம் அடைந்தார், அங்கதான் உயிர் தெழுந்தப்பட்டார். அந்தியோகியா பட்டணம் பல மைல் தூரத்துல இருக்கு. இப்போ பல மைல் தூரத்துல இருக்க அந்தியோகியா பட்டணத்துல கிறிஸ்து யாருன்னு தெரிஞ்சு வச்சிருக்காங்க. அவர் ஊழியம் என்ன ஊழியம் செய்தார், அவர் நன்மை செய்கிறவர் சுற்றி திரிந்தார் என்பதை அந்தியோகியா பட்டணம் பட்டணத்தார் தெரிந்து வைத்திருக்கிறார். இப்போ அவரை போலவே ஒருத்தரை பாக்குறாங்க. அவரை போலவே ஒருத்தர் பார்த்தனால என்ன சொல்றாங்க? இவன் கிறிஸ்தவன் என்று கூப்பிட. அர்த்தம் அதானே. எருசலேம் எங்கேயோ இருக்கு, அந்தியோகியா இருக்கு, எங்கேயோ இருக்கு. அந்தியோகியால இருந்தவங்க யாரையாச்சும் இயேசு கிறிஸ்துவ பார்த்திருக்க முடியுமா? இயேசு கிறிஸ்து அந்த ஊரை தாண்டி அவர் வெளியில எங்கேயுமே போய் ஊழியம், கலிலேயா யூதேயா அந்த அந்த பகுதியில மட்டும்தான் அவர் ஊழியம். எங்கேயோ இருக்க அந்தியோகியா பட்டணத்துல இருக்கிறவங்களுக்கு இயேசு கிறிஸ்துவ பற்றி தெரிஞ்சிருக்கு. அப்ப இயேசு கிறிஸ்துவ பற்றி தெரிஞ்சிருக்க அந்த பட்டணத்தார் அதே போல இருக்கிற ஒரு மனுஷனை பார்த்த உடனே என்ன சொல்றாங்க? இவன் கிறிஸ்தவன் என்று சொல்லுகிறார். அப்போ பவுல், பர்னபா, சீலா போன்ற பல அப்போஸ்தலர்கள் வந்து அந்தியோகியா பட்டணத்துல இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிவித்திருக்கிறார்கள். அந்த அறிவித்த அவர்கள் தங்களை அவர்கள் தேவனுக்காக ஒப்பு கொடுத்திருக்கிறார்கள். அவர்கள் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்று அவர்கள் கிறிஸ்தவர்களாக மாறி இருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்துடைய உபதேசத்தை ஏற்றுக்கொண்டார்கள், அந்த அன்பை ஏற்றுக்கொண்டார்கள். அதனால அவர்கள் எல்லோரும் கிறிஸ்தவர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். இன்னைக்கு இந்த உலகம் நமக்கு ஒரு அந்தியோகியா பட்டணத்தை போல கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம். இந்த உலகம் அநியாயங்களினாலும் அக்கிரமங்களினாலும் நமக்கு விரோதமான காரியங்களாலும் நிறைந்திருக்கு. தப்புகள் எல்லாம் சர்வசாதாரணமாக நடக்கும். அப்போ இன்னைக்கு இந்த உலகம் நமக்கு ஒரு அந்தியோகிய பட்டணத்தை போல இருக்கிறது. அந்தியோகிய பட்டணத்துலதான் நாமும் இருக்கிறோம். அப்போ இருக்கிற நம்மை மற்றவர்கள் பார்த்து என்னன்னு கூப்பிடணும்? கிறிஸ்தவர்கள் என்று கூப்பிடணும். அப்போ கிறிஸ்தவர்கள் மற்றவர்கள் என்னை கூப்பிடணும்னா நான் என் ஜீவியத்திலே கிறிஸ்துவை வெளிப்படுத்தணும். நான் ஒரு சிலுவையை அது கழுத்துல மாட்டுறதுனாலயோ அல்லது ஒரு கிறிஸ்தவ பேரை வச்சிருக்கிறதுனாலயோ நான் என் கிறிஸ்தவர்கள் என்று அழைக்கப்படக்கூடாது. இன்னைக்கு ஒரு கிரி-, ஒரு கிறிஸ்துவ பேரு இருந்தாலே எல்லாருக்கும் என்ன பேரு? christian ஒரு. ஆனால் வேதம் அப்படி நமக்கு சொல்லல. நான் செய்கிற காரியங்கள், என்னுடைய கிரியைகள், நான் கிறிஸ்துவை வெளிப்படுத்தும் போதுதான் நான் உண்மையான கிறிஸ்தவனாக மாற முடியும். Bible அதை தான் நம்ம முதல்ல இப்ப பார்த்தோம். அந்தியோகியா பட்டணத்தை பார்த்தோம். அந்த பட்டணத்திலே கிறிஸ்து அறிவிக்கப்பட்டார். அங்கு இருக்கிறவர்கள் எல்லாரும் தங்களுடைய ஜீவியத்திலே கிறிஸ்துவை வெளிப்படுத்தி இருக்கிறார். எப்படி வெளிப்படுத்தி இருக்காங்க பாருங்க. இருபத்தி எட்டாவது வசனம் வாசிங்க, இருபத்தி எட்டுல இருந்து முப்பது.
அவர்களில் ஒருவனாகிய அகபு என்பவன் எழுந்து உலகமெங்கும் கொடிய பஞ்சம் உண்டாகும் என்று ஆவியானவராலே அறிவித்தான். அது அப்படியே கிலவுதிராயனுடைய நாட்களிலே உண்டாயிற்று.
ஒருத்த வந்து தீர்க்க தரிசனம் சொல்றான், ஒரு பஞ்சம் வரும் அப்படின்னு சொல்றான். இப்போ இந்த அந்தியோகியா பட்டணத்துல இருக்கிற அந்த கிறிஸ்தவர்கள், அந்த சீஷர்கள் என்ன செஞ்சிருக்காங்க பாருங்க.
அப்பொழுது சீசரில் அவரவர் தங்கள் தங்கள் திராணிக்கு தக்கதாக
உம் உம் சீஷர்கள் தங்கள் தங்கள் திராணிக்கு தக்கதாக
யூதேயாவில் குடியிருக்கிற சகோதரருக்கு உதவியாக பணம் சேகரித்து அனுப்ப வேண்டும் என்று தீர்மானம் பண்ணினார்கள்.
ஆஹ் ஆஹ் தீர்மானம் பண்ண பாருங்க. அந்த அந்தியோகிய பட்டணத்துல இருக்க சீஷர்கள் ஒரு பஞ்சம் வரப்போகுது அப்படின்னு சொன்னோன்னு என்ன பண்றாங்க பாருங்க, தங்கள் திராணிக்கு தக்கதாக எல்லாத்தையும் சேர்த்து வச்சு அவர்களுக்கு கொடுக்கிறார்கள். தங்களுடைய ஜீவியத்திலே கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிறார்கள். அதனாலதான் அவர்களுக்கு கிறிஸ்தவர்கள் என்று பெயர் சொல்லப்பட்டு இயேசு கிறிஸ்துவை அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அந்தியோகிய பட்டணத்திலே அநியாயங்களும் அக்கிரமும் நிறைந்த அந்த ஒரு பட்டணத்திலே சீஷர்கள் கிறிஸ்துவை தங்கள் ஜீவியத்திலே வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். ஒரு பஞ்சம் வரும்னு சொன்ன உடனே இவர்கள் எல்லோரும் பணம் சேகரித்து அவர்களுக்கு உதவி செய்கிறார். இப்போ கிறிஸ்துவை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். நாமும் அப்படிதான். நான் சொன்னது போல உலகமாகிய இந்த அந்தியோகிய பட்டணத்திலே நம்மையும் கிறிஸ்தவர்கள் என்று அழைக்கப்பட வேண்டும் என்றால் நாமும் நம்முடைய ஜீவித்திலே கிறிஸ்துவை வெளிப்படுத்தியாக வேண்டும். முதலாவது அந்தியோகிய பட்டணத்தை பார்த்தோம். இரண்டாவது என்ன? கிறிஸ்து. கிறிஸ்தவர்கள் அப்படின்றத ரெண்டா பிரிச்சு கிறிஸ்து அவர்கள் அப்படின்னு பார்க்கணும். இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வாழும் போது அவர் எப்படி இருந்திருக்கிறார் பாருங்க. யோவான் பதினஞ்சு பதினைந்தாம் அதிகாரம் பத்தாவது வசனம். இயேசு கிறிஸ்துவை பற்றி இந்த இடத்துல ஒரு அருமையான ஒரு வசனத்தை நம்ம வாசிப்போம்.
நான் என் பிதாவின் கற்பனைகளை கைக்கொண்டு
நான் என் பிதாவின் கற்பனைகளை கை கொண்டு
அவருடைய அன்பிலே நிலைத்திருக்கிறது போல
அவருடைய அன்பிலே நிலைத்திருக்கிறது போல
நீங்களும் என் கற்பனைகளை கைக்கொண்டிருந்தால் என்னுடைய அன்பிலே நிலைத்திருப்பீர்கள்.
உம் நிலைத்திருங்கள். பாருங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வாழும்போது எப்படி இருந்திருக்கிறாரா? முதலாவது பிதாவினுடைய உபதேசத்திலே நிலைத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நான் சொல்றதையெல்லாம் நானா சொல்லல, தேவன் எனக்கு சொன்னதை தான் நான் உங்களுக்கு சொல்றேன், என் பிதா எனக்கு என்ன சொன்னாரோ அதை தான் நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படிங்கிற. அப்போ பிதாவினுடைய உபதேசத்தை உடையவராக அவர் இருக்கிறார். இரண்டாவது என்ன? தேவனுடைய அன்பை உடையவராக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிதாவினுடைய உபதேசத்தை உடையவராக இருக்கிறார். அவர் சொன்னது எல்லாமே பிதாவினுடைய உபதேசம் என்று அவர் எல்லா இடத்துலயும் சொல்றார். சொல்லும்போது எல்லா இடத்துலயும் என்ன சொல்றாரு? நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். பூர்வத்துல அப்படி இருந்தது, இப்போ இப்படி. பிதாவினுடைய உபதேசத்தை உடையவராக அவர் இருக்கிறார். இரண்டாவது பிதாவினுடைய அன்பை வெளிப்படுத்துகிறவராக இயேசு கிறிஸ்து. இந்த உலகத்தில் இருக்க எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று தேவன் சித்தமுள்ளவராக இருக்கிறார். பாவத்திலும் இந்த உலகத்தின் வழிபாடுகளும் இருந்த மக்கள் எல்லோரையும் தேவன் ரட்சிக்க வேண்டும். ஏதேன் தோட்டத்தில இழந்த அந்த அன்பை கெத்செமனே தோட்டத்தில எல்லாரும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று தேவன் அன்புள்ளவராக இந்த உலக மக்களோடு அன்புள்ளவராக இருக்கிறதுனாலே தமது ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு அனுப்புகிறார். அவர் மூலமாக இந்த உலகம் ரட்சிக்கப்பட வேண்டும், சத்தியத்தை அறிந்து கொள்ள வேண்டும், தேவனை அறிந்து கொள்ள வேண்டும், பரலோக ராஜ்யத்தை அறிந்து கொள்ள வேண்டும், நித்திய ஜீவனை அறிந்து கொள்ள வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு அனுப்புகிறார். இந்த உலக மக்களின் எல்லா பாவங்களுக்காகவும் அவரை ஒரே தரம் அந்த சிலுவையிலே பலி கொடுக்கு. இதெல்லாம் என்ன? தேவனுடைய அன்பு. முதலாவது இயேசு கிறிஸ்து தேவனுடைய உபதேசத்தை உடையவராக இருக்கிறார். இரண்டாவது இயேசு கிறிஸ்து தேவனுடைய அன்பை வெளிப்படுத்துகிறவராக இருக்கிறார். ரோமர் ஐந்தாம் அதிகாரம் எட்டாவது வசனத்துல வாசிக்கிறோம், தேவனுடைய அன்பு எப்படிப்பட்டது அப்படின்னு இந்த இடத்துல நம்ம வாசிக்கிறோம். ரோமர் அஞ்சு எட்டு.
நாம் பாவிகளாயிருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார்.
ஆஹ் பாருங்க, நாம் பாவிகளா இருக்கிறதுனாலே தேவ இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை அனுப்புறதுனாலே தேவன் தம்முடைய அன்பை வெளிப்படுத்துகிறார். இயேசு கிறிஸ்து தேவனுடைய உபதேசத்தை உடையவராக, கற்பனை உடையவராக இருந்தார், தேவனுடைய அன்பை வெளிப்படுத்துகிறவராக இருந்தார். மூணாவது என்ன? அவர்கள் கிறிஸ்தவர்களே கிறிஸ்து என்பது யார் என்று நாம் பார்ப்போம். மூணாவது என்ன? அவர்கள். அந்த அவர்கள் யாரு? வேற யாரும் இல்லை, நாம தான். அப்ப அந்த வசனத்திலே நாமும் அந்த வசனத்துல இருக்கிறோம். அப்போஸ்தலர் பதினொன்னு இருபத்தி ஆறுல நாமும் அந்த வசனத்துல இருக்கிறோம். கிறிஸ்தவர்கள் அப்படின்னு சொல்ற அந்த வார்த்தைக்குள்ளாக நாமும் உள்ளார இருக்கோம். உலகத்திலே தேவனுடைய சத்தியத்தை தெளிவாய் தெரிந்து, எல்லாரும் போல இல்ல, சத்தியத்தை தெளிவாய் தெரிந்து யாரெல்லாம் சரியான கிறிஸ்துவின் உபதேசத்தின்படி நடக்கிறார்களோ அவர்கள் எல்லோரும் கிறிஸ்தவர்களாக இருப்பார்களே. ஆனால் அந்த வசனத்துக்குள்ள அவர்களும் இருக்கிறார். அப்போ நாமும் அந்த வசனத்துக்குள்ளாக இருக்கிறோம். ஆனால் அந்த வசனத்தின்படி நாம நடக்கணும். நாமும் நம்முடைய வாழ்விலே கிறிஸ்துவை வெளிப்படுத்த வேண்டும். கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிற ஒருவன் மாத்திரமே வேதத்தின் பிரகாரம் கிறிஸ்துவனாக. கலாத்தியர் மூணாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தை வாசிக்கலாம்.
ஏனெனில் உங்களில் கிறிஸ்துவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றவர்கள்
கிறிஸ்துக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும்
அத்தனை பேரும் கிறிஸ்துவை தரித்துக் கொண்டீர்களே.
கிறிஸ்துவை தரித்து கொண்டிருக்கிறீர்களே.
பாருங்க. கிறிஸ்துக்குள்ளாக ஞானஸ்நானம் நீங்கள் பெற்றிருந்தால் நீங்கள் என்ன கிறிஸ்துவை தரித்திருக்கிறீர்கள். நம்ம எல்லாம் வெளியில போகும்போது சூப்பரா ட்ரெஸ் போடுறோம், ரொம்ப அருமையா ட்ரெஸ் பண்றோம், நீட்டா மேக்கப் போடுறோம், தலை சீவுறோம், பவுடர் அடிக்கிறோம், சென்ட் அடிக்கிறோம், எல்லாம் பண்றோம். இதையெல்லாம் நாம் இந்த உலகத்துக்காக தரிச்சுக்கிறோம். ஆனால் நாம் ஞானஸ்நானம் பெற்று கிறிஸ்துக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றிருப்போமே ஆனால் நமக்கு மேல யார் இருக்கிறா? கிறிஸ்து இருக்கிறார். இந்த உலகத்திற்கு அந்த கிறிஸ்துவை நாம் வெளியில காமிக்கணும். நம்ம அழகா ஒரு கல்யாணத்துக்கு போறோம், நல்லா சூப்பரா மேக்கப் பண்ணி அழகான சூப்பர் ட்ரெஸ், அழகா நகை நட்டு எல்லாம் போட்டுட்டு இந்த உலகத்துக்கு நம்ம அழகா வெளிப்படுத்த. நீங்கள் கிறிஸ்தவர்களா இருப்பேயானால் உங்க மேல யாரு தரித்திருக்கிறீர்களோ அவர்களை இந்த உலகத்துக்கு நீங்க வெளிப்படுத்தணும். கிறிஸ்துக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்ற உடனே என்ன ஆயிருச்சு? இயேசு கிறிஸ்துவை தரித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அப்பொழுது உலகத்தார் உங்களை பார்க்கும்போது உங்களை பார்க்க கூடாது, உங்க மேல இருக்கிற யாரை பார்க்கணும்? இயேசு கிறிஸ்துவை பார்க்க வேண்டும். எப்படி பார்க்க முடியும்? அவரை போலவே நான் இருக்கும் போதுதான் நான் கிறிஸ்துவை வெளிப்படுத்த முடியும். கிறிஸ்து என்ன செய்தார்? கிறிஸ்து தேவனுடைய உபதேசத்தை உடையவராக இருந்தார், தேவனுடைய அன்பை உடையவராக இருந்தார். அதே போல என்னுடைய ஜீவனும் அதே போல இருக்க வேண்டும். கிறிஸ்து நன்மை செய்யவராக எங்கும் சுற்றி திரிந்தார், அதே தன்மை என்னிடத்திலையும் இருக்கணும். நானும் தேவனுடைய உபதேசத்தை உடையவனாக இருக்க வேண்டும். தேவனுடைய சத்தியத்தை சரியாக புரிந்து கொண்டவனாக இருக்க வேண்டும். தேவனுடைய உபதேசத்தின்படி நான் நடக்கிறவனாக இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவினிடத்துல அந்த இருந்த அன்பு என்னிடத்துல இருக்கணும். நானும் அன்புடையவனாக இருக்க வேண்டும். மற்றவர்களை நான் விட்டு கொடுத்து நான் ஜீவித்த உலகத்திலே நான் அப்படியான ஒரு ஜீவியத்தை நான் இந்த பூமியிலே வாழும் போது பொழுது நான் கிறிஸ்துவன் என்று அழைக்கப்படுவேன். கிறிஸ்துவை நான் தரித்திருக்கிறேன், கிறிஸ்துவை என் வாழ்விலே நான் வெளிப்படுத்துவேன். அப்போதுதான் நான் என்னை கிறிஸ்தவன் என்று இந்த உலகத்துக்கு அடையாளப்படுத்த முடியும். தங்கத்துல அழகா சிலுவை போட்டிருக்கிறதுனால இந்த உலகம் என்னை கிறிஸ்தவன் என்று அழைக்க கூடாது. அல்லது ஒரு கிறிஸ்துவ பேர் வைத்திருக்கிறதுனால என்னை கிறிஸ்தவன் என்று அழைக்க கூடாது. நான் என் வாழ்விலே கிறிஸ்துவை நான் வெளிப்படுத்தும் போது மட்டும்தான் வேதத்தின் பிரகாரம் என்னை கிறிஸ்தவன் என்று ஒன்று பேதுரு நான்காம் அதிகாரத்திலே பதினாறாம் வசனத்துல என்ன, ஒருவன் கிறிஸ்தவனாய் இருப்பானே ஆனால் அவன் பாடுபட வெட்கப்படக்கூடாது. ஒவ்வொரு கிறிஸ்தவனுக்கும் இந்த உலகத்திலே நிச்சயமாக போராட்டம் உண்டு. போராட்டம்னா மாம்ச ரீதியான போராட்டம் அல்ல, ஆவிக்குரிய ஒரு போராட்டம், உலக பிரகாரமான விசுவாசத்திற்கான ஒரு போராட்டம். சத்தியத்துக்குள்ள இருக்கிறோம், கிறிஸ்துவின் சபையில இருக்கிறோம் அப்படின்னும் போது மற்றவர்கள் பார்க்கும்போது நம்ம விசுவாசத்திலிருந்து விழுந்து விடும்படியான காரியங்கள் தான் இந்த பூமியிலே நடந்து கொண்டு, அதுதான் விசுவாச போராட்டம். எபேசியர் ஆறாம் அதிகாரத்துல வாசிக்கிறோம், மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் உங்களுக்கு போராட்டம் இல்ல, ஆவிக்குரிய ஒரு போராட்டம். அந்த போராட்டத்திலே நாம் ஜெயம் கொள்ள வேண்டும். யோவான் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனத்துல இயேசு கிறிஸ்து ரொம்ப அருமையா சொல்றாங்க, உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். கிறிஸ்து உலகத்தை ஜெயித்திருக்கிறார். அவர் பட்ட பாடுகள் மூலமாக இந்த உலகத்தை அவர் ஜெயிச்சிருக்கிறார். எவ்வளவு பாடுகள்! எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்துல ரொம்ப அருமையான ஒரு வசனம், அவர் தமக்கு முன் வைத்திருக்கிற சந்தோஷத்தின் பொருட்டு இந்த அவமானத்தை அவர் எண்ணவே இல்லை அப்படின்னு எவ்வளவு அருமையான ஒரு வசனம் பாரு. அவ்வளவு அவமானங்களை அவர் பட்டிருக்கிறார். அவரை கன்னத்துல அறைந்திருக்கிறார்கள், தலையில கொட்டி இருக்கிறார்கள், முள்ளினாலே அவர் கிரீடத்தை செய்து அவர் தலையிலே போட்டிருக்கிறார்கள். எவ்வளவு ஒரு அவமானத்தை அவர் சகித்தார். ஆனால அந்த அவமானத்தை எல்லாம் அவர் எண்ணவே இல்லையா? ஏன்? அவருக்கு முன்பாடி ஒரு பெரிய சந்தோஷம் இருக்கு. என்ன சந்தோஷம் அது? வெளிப்படுத்தல் மூன்று இருபத்தி ஒண்ணு.
நான் ஜெயங்கொண்டு என் பிதாவினுடைய சிங்காசனத்திலே அவரோடே கூட உட்கார்ந்தது போல ஜெயங்கொள்ளுகிறவன் எவனோ அவனும் என்னுடைய சிங்காசனத்தில் என்னோடே கூட உட்காரும்படிக்கு அருள் செய்வேன்.
ஆஹ் நான் ஜெயம் கொண்டு ஜெயம் கொண்டு எங்க உட்கார்ந்திருக்காராம்? தேவனுடைய வலது பாரசத்தில் உட்கார்ந்திருக்கிறார். சங்கீதம் பதினாறு பத்து பதினொன்னுல அப்படித்தான் வாசிக்கிறோம். தேவனுடைய வலது பாரசம் நித்தியின் பேரின்பம் உண்டு அப்படின்னு அந்த இடத்துல வாசி. வலது பாரசத்துல இயேசு கிறிஸ்து உட்கார்ந்து இருக்கிறார். ஜெயம் கொள்கிறவன் எவனோ அவனுக்கும் அந்த இடம் கிடைக்கும். கிறிஸ்துவை நாம் இந்த உலக ஜீவியத்துல நாம் வெளிப்படுத்தும் போது அப்பொழுது நாம் நம்மை கிறிஸ்தவர்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஒன்னாவது என்ன? கிறிஸ்து தேவனுடைய உபதேசத்தை உடையவர்களாக இருக்க வேண்டும், தேவனுடைய அன்பை உடையவர்களாக இருக்க வேண்டும். மூணாவது, கிறிஸ்துவ நிமித்தம் பாடு அனுபவிக்க வேண்டும். கிறிஸ்துவ நிமித்தம் பாடு அனுபவிக்கும் போதுதான் நாம் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட கிறிஸ்தவர்களாக இருக்க முடியும். கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரத்துல நாம் வாசிக்கிறோம், ஆவிக்குரிய கனிகள் நம்ம இடத்திலே வெளிப்படும். ஒன்பது கனிகள் இருக்கு. விசுவாசம், அன்பு, சாந்த குணம், இச்சை அடக்கம், நீடிய பொறுமை அப்படின்னு நிறைய ஆவிக்குரிய கனிகளை பார்க்கிறோம். அதெல்லாம் நம்முடைய வாழ்விலே நாம் வெளிப்படுத்தும் போது கிறிஸ்தவர்களாக இருக்க முடியும். ரோமர் பதிமூணு பதினாலுல வாசிக்கிறோம், கிறிஸ்துவை தரித்துக் கொள்ள வேண்டும். நாம் நம்முடைய ஜீவியத்திலே கிறிஸ்துவை வெளிப்படுத்தும் போது மட்டுமே நாம் கிறிஸ்தவர்களாக இருக்க முடியுமே தவிர எந்த ஒரு காரணமும் நம்மை கிறிஸ்தவன் என்று அடையாளப்படுத்த முடியாது. கடைசியாக ஒரு வசனத்தை நாம் வாசிக்கலாம். கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து.
கிறிஸ்துவினுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். நாம் ஆவியினாலே பிழைத்திருந்தால் ஆவிக்கேற்றபடி நடக்கவும் கடவோம். வீண் புகழ்ச்சியை விரும்பாமலும் ஒருவரை ஒருவர் கோபமூட்டாமலும் ஒருவர் மேல் ஒருவர் பொறாமை கொள்ளாமலும் இருக்க கடவோம்.
எவ்வளவு அருமையான ஒரு வசன பகுதி பாருங்க. என்னை கிறிஸ்துவனாக அடையாளப்படுத்த வேண்டும் என்றால் இந்த பண்பெல்லாம் நம்ம கிட்ட இருக்கு. பொறாமை குணம் இருக்கக்கூடாது, அன்பை வெளிப்படுத்தணும். எனக்கு அவனை பிடிக்காது, அந்த ஊழியக்காரரை பிடிக்காது, எனக்கு மாமியாரை பிடிக்காது, எனக்கு மருமகனை பிடிக்காது, இதையெல்லாம் ஒரு கிறிஸ்தவன் சொல்லவே கூடாது. ஒரு ஆவிக்குரிய ஒருத்தவன் தான் சரியான ஒரு கிறிஸ்தவன். தேவன் என்னை எப்படி அழைக்கிறாரோ அதன்படியா நான் கிறிஸ்தவன் என்று இருப்பேனே ஆனால் நான் என்னுடைய ஜீவிதத்திலே கிறிஸ்துவை வெளிப்படுத்த வேண்டும். கிறிஸ்துவை தரித்திருக்கிறேன் என்றால் நானும் தேவனுடைய உபதேசத்தை உடையவனாக இருக்க வேண்டும், தேவனுடைய அன்பை உடையவனாக இருக்க வேண்டும். கிறிஸ்து நிமித்தம் பாட அனுபவி. உங்கள் பொறுமையான கவனத்திற்கு நன்றி. தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.